வணக்கம் உறவுகளே, உங்கள் ஜால் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போனால், இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈசிஆர் ரோட்டில் தான் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த விஜிபியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜிபி ஒண்டர் வேர்ல்டு விஜிபி ஒண்டர் வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நிற்கிறேன். பாருங்கள், அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மேலே தெரியுதுல்ல, அது வந்து கிரேனில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மேலே தூக்கி வச்சுருக்காங்க பாருங்க. நூற்றி ஐம்பது இரநூறு அடிக்கு மேலே இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பார்ட்டி அந்த மாதிரி ஏதாவதுன்னு சொல்லிச்சுன்னா மேலே தூக்கி தூக்கி விட்டுருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்டில் தான் நிற்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த விஜிபியோட அந்த ஃபிஷ் அந்த அந்த கடலில் இருந்து கடலில் இருந்து தண்ணி எடுத்து அந்த கடலுக்குள்ளே வந்து மீனை இது பண்ணி அது உள்ள மீன் வளர்க்குறாங்க. அந்த இது இந்த பக்கத்தில் இருக்குது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒண்டர் வேர்ல்டு. நீங்கள் யாராவது வரணும்னு சொல்லி சொன்னால் திருவான்மூர்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அந்த பஸ்ஸில் வந்து இறங்கி விஜிபிக்கு இந்த பக்கம் வரலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் ஒண்டர் வேர்ல்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எப்படி மேலே தூக்கியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், பயங்கரமாக சூப்பராக நல்லா இருக்குல்ல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். நைட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கான். இதுவும் வந்து விஜிபியோட தான் விஜிபியோட தான் விஜிபியோட தான் இதுவும். அவன் வந்து விஜிபி விஜிபி தான் இதுவும் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இது இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு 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 ரெண்டு ஒன்றரை மாதம் ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்குமென்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது ஒண்டர் வேர்ல்டு. இது பாருங்கள், அந்த அந்த என்ட்ரன்ஸு அந்த என்ட்ரன்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த என்ட்ரன்ஸ் செம்மையாக பா நல்லாவே ரெடி பண்ணி இது இருக்குது. பா பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நான் இன்னும் உள்ளே போகல. நான் வந்து உள்ளே உங்களுக்கு டிக்கெட் எடுத்து போயிட்டு ஒரு நாளைக்கு உள்ளே போயிட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இப்போ வந்து அந்த மேலே போனது அந்த மேலே போனது பாருங்கள், கிரேன் மூலமாக கீழே இறங்கிட்டே வருது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அது வந்து அந்த கீழே இறங்கிட்டே இருக்குது பாருங்க. அதான் பாருங்கள், அது வந்து அந்த கிரேன் மூலம் தான் மேலே எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அப்படியே கீழே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கீழே வர்றது பா பார்த்துட்டே இருங்க, அப்படியே தெரியுது பாருங்கள். அந்த மேலே மேலே போனது அப்படியே கீழே வருதுன்னா தெரியுதா? கிரேன் மூலமாக மேலே போனவன் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏதாவது ஒரு குரூப்பாக இப்போ பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி பார்ட்டி ஏதாவது இருந்தால் மேலே கொண்டு போய் குரூப்பாக இது பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அப்படியே மேலே இருந்து கீழே இறங்கி வருது பாருங்கள். அந்த இரநூறு அடி மேலே கிரேனில் கொண்டு போயிட்டு அப்படியே கீழே வருது பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே நீங்களே உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா இருக்குது. ஆனால் வந்து நான் நான் ஒரு நாள் போயல. நான் உங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு எடுத்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ உள்ள எல்லாம் காட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து வெளியில் நான் வந்து சரி ஆட்டோ ஓட்டிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நின்றுச்சு. சரி அதனால் டக்குன்னு எடுத்து போடலான்னு பார்த்தேன். நல்லா சூப்பராக நல்லா இருக்குது, பார்க்குறதே நல்லா இருக்குது. நீங்களும் வராது வந்தீங்கன்னா வாங்க. இது விஜிபியோட தான், ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. ஈசிஆர் ரோட்டில் விஜிபியோட தான் பாருங்கள். அப்படியே அழகாக அப்படியே கீழே இறங்கிட்டே வருது பாருங்க. அதான் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க.
அந்த கிரேன் மூலம் தான் அது மேலே மேலே இது பண்ணுறாங்க. பாருங்க, கிரேன்லேருந்து அப்படியே கீழே இறங்கி வருதுன்னா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கீழே இறங்கி மேலே மேலே இருந்தது. இப்போ மேலே இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஒரு நாளைக்கு போகணும் போல தோணுது. சரி ஓகே, ஒரு நாளைக்கு நம்ம ஃபேமிலியை கூட்டிகிட்டு ஒரு நாளைக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளே போய் பார்த்து உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ பார்த்து உங்களுக்கு உங்களுக்கு நான் வீடியோ ஃபுல் வீடியோ எடுத்து உள்ளே எல்லாம் எடுத்து போடுறேன். சரி ஓகே மக்களை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உள்ள கீழே இறங்கிருச்சு. உள்ள கீழே போயிட்டே இருக்குது, அப்படியே கீழே அடியில் போயிட்டே இருக்குது. நீங்களும் யாராவது வரணும்னு சொல்லிச்சுன்னா இங்கே வாங்க. இது வந்து ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, நன்றி.